உண்மையில் இந்த சூறாவை ஒருவர் புரிந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு இறங்கிய அந்த செய்தியை புரிந்தால் உண்மையில் அவர் கவலையில் இருந்தால் விடுபட்டு வரும் விடுபட்டு விடுவார் மகிழ்ச்சியாகி விடுவார் உண்மையில் புரிந்தார் கவலையில் வாடக்கூடிய அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லு வசல்லம் அவர்களை அந்த நிலையில் இருந்து நீட்டு வருவதற்காக அவர்களுக்கு சிறந்த சிறந்த ஆலோசனைகளையும் சிறந்த அறிவுரைகளையும் கூறுவதற்காக அல்லாஹ் ரபுலால மீன் குரானுடைய ஒரு சூறாவை இறக்குகிறார் அழகிய செல்லம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய தலையை தாழ்த்தி இருக்கிறார்கள் முஸ்லீம் ரஹிமுகுல்லா அறிவிக்கிறார்கள் அனசிபு மாலிக் அவர்கள் தலையை தாழ்த்தி இருக்கிறார்கள் திடீரென்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகியவர் செல்லம் சிரிக்கிறார்கள் இந்த நேரம் குழந்தை மரணித்த அந்த காலகட்டம் முகத்தை தாழ்த்தியிருந்த இருந்த தூதர் நிமிர்ந்ததும் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரை நீங்கள் ஏன் சிரித்தீர்கள் அல்லாவுடைய தூதருடைய கவலையை நீக்கிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது அங்கே உண்மையில் இந்த சூறாவை ஒருவர் புரிந்தால் அல்லாவுடைய தூதருக்கு இறங்கிய அந்த செய்தியை புரிந்தால் உண்மையில் அவர் கவலையில் இருந்தால் விடுபட்டு விடுபட்டு விடுவார் மகிழ்ச்சியாகி விடுவார் உண்மையில் புரிந்தார் அப்படி அழகிய வசனங்களை கொண்ட ஒரு சூரா குரானிலேயே சிறிய சூரா குரானிலேயே சிறிய சூரா பெரிய விளக்கங்கள் அல்ல பெரிய வசனங்களை கொண்டதல்ல பெரிய அறிவுரைகளை கொண்டதல்ல அவர்களுடைய கவலைகளை முற்றிலுமாக நீக்கக்கூடிய மூன்றே மூன்று வசனம்தான் மூன்று சூறாக்களை உடைய குரானுடைய சூறாக்கள் எதுவெல்லாம் மூன்று வசனங்களை உடைய சூரத்துல அசுர் சூரத்துல் கௌசர் சூரத்து நசுர் அதில் ஒரு சூரா சூற துல்கௌசர் எல்லாவரும் தொழுகையில் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா ஒரு நம்முடைய சமூகத்திலே குரானை ஓத தெரியாதவருக்கு கூட இந்த சூரா தெரியும் எல்லா தொழுகையிலும் சிறிய சூரா என்று ஓதினால் இதைத்தான் ஓதுவோம் அல்லது இப்படிப்பட்ட ஒரு சூரா அல்லாவுடைய தூதருக்கு இலங்குகிறது அவர்களுடைய கவலையை நீக்குவதற்காக

இதை ஓதியவுடன் அல்லாவுடைய துதர் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள் அவர்களுடைய கவலை எல்லாம் நீங்கி விடுகிறது அவர்களுடைய முகம் சந்திரனை போன்று பிரகாசமாகி விடுகிறது அனுசி பெரு மாலிக் சொல்கிறார்கள் மூன்றே மூன்று வரிதான் தன்னுடைய ரப்பு தனக்கு சொல்லக்கூடியது அல்லாஹ் ரசூலுக்காக மட்டுமே இறக்கிய சூறா யாரை பத்தியும் இங்க பேசல யாரை பத்தியும் இங்க பேசல நபியை இது உங்களுடைய சூறா உங்களுக்காகவே இறக்கப்பட்ட சூறா கல்கௌதர் இன்னா என்ற அரபி மொழியில் என்ன அர்த்தம் நிச்சயமாக நாம் உறுதியாக நாம் இன்னா இன்னி அன இந்த மூன்றும் ஒரே அர்த்தம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னி என்ற வார்த்தையை பயன்படுத்துவான் அவனைப் பற்றி அவன் சொல்லும் பொழுது இன்ன நீ அன் அல்லாஹ் நான் அல்லாஹ் நிச்சயமாக நான் தான் அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன என்னை தவிர வடங்க தொகுதியானவன் யாரும் இல்லை என்று வார்த்தை அல்லா அவனோடு சேர்த்து பயன்படுத்துவான் அவனை பற்றி சொல்லுவதற்கு பயன்படுத்துவான் ஆனால் என்றால் அவனுடைய படைப்புகளை பற்றி அல்லா சொல்லும் பொழுது அவனுடைய செயல்களை பற்றி அல்ல சொல்லும் பொழுது இன்னா என்ற வார்த்தையல்லா பயன்படுத்துவான் நாம் தான் இந்த குர்ஆனை இறக்கினோம் நாம் தான் இதை பாதுகாப்போம் இதை நாம் லைலத்தில் கதருடைய இரவில் இறக்கிறோம் இப்படி குரானில் அல்ல அவனுடைய செயல்களை பற்றி சொல்லுவதற்கு இன்னா என்ற வார்த்தையை அல்ல பயன்படுத்துவான் இன்னா நூனுல் அவமா அல்லாஹ் இங்கே பயன்படுத்தக்கூடிய இந்த நூன் நாம் என்றால் யாரை அல்ல சொல்கிறான் அவன் ஒருவன் யாரை அல்ல சொல்கிறான் அவனைத்தான் அல்ல சொல்கிறான் ஆனால் நாம் என்ற வார்த்தையை அல்ல பயன்படுத்துவது இதற்காக மகத்துவத்திற்காக நாம்

ஆனால் அல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கே பயன்படுத்தக்கூடிய அத்தா கொஞ்சம் வித்தியாசமானது ஆச்சா என்றால் பொதுவாக அல்லாஹ் கொடுக்கக்கூடியது வா சாக்கும் மின் குல்லிமாஸ் அல்துமு நீங்கள் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் அபுல் ஆலமின் கொடுத்துருக்கிறான் வா சாக்கும் அல்லாஹ் பொதுவாக எல்லா அறற்கொடைகளையும் சொல்லுவதற்கு ஆ சாக்கும் என்று சொல்லுவார் ஒரு விசேஷமாக ஒன்றை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆ என்று அல்லாஹ் சொல்லுவார் ஆ தொய் நா உமக்கு கொடுத்திருக்கிறோம் கொடுத்தவன் யார் எல்லாவற்றையும் எமக்கு சொந்தமானது கிடையாது எல்லாம் அல்லாஹுக்குரியது தான் ஒரு குழந்தையை கொடுத்தாலும் அது யாருடைய பெற்றோர்களை கொடுத்திருந்தாலும் அதுவும் யார் கொடுத்தது தான் அல்லாஹ் கொடுத்தது தான் அவன் நாடவில்லை என்றால் கொடுத்திருக்க மாட்டான் இயற்கையாக அமைந்தது இல்லையே இயற்கையாக அமைந்தால் எல்லோருக்கும் அமையும் அல்லாஹ் ஒருவருக்கு கொடுத்து ஒருவருக்கு கொடுக்கவில்லை என்றால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் உங்கள் உங்கள் உங்களுடைய நியாமத்தில் எதை நீங்கள் கணக்கிட்டாலும் அது உமாபிக்கும் மின்ஞாமத்தின் ஃபமின் அல்லாஹ அது அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான் ஆ க அல்லாஹ் உங்களுக்கு விசேஷமாக ஒன்றை கொடுத்து இருக்கிறாங்க அது என்ன அல் அல் அல்கௌசர் என்றால் கசூர் கசீல் எல்லாருக்கும் தெரியும் என்ன அர்த்தம் கசீர் அதிகமானது இன் அத்தையினாக்க அல்கசீர் அதிகமானவற்றை உங்களுக்கு நாங்கள் கொடுத்து இருக்கிறோம் மொழி ரீதியான மொழிபெயர்ப்பு இதுதான் இன் அத்தொய்னாக்க அல்கௌசர் அதிகமானவற்றை அந்த அல் கௌ அல் கசீர் என்றாலும் அதிகம் தான் அல் கௌசர் என்றாலும் அதிகம் தான் அல் கசீருக்கும் கௌசருக்கும் என்ன வித்தியாசம் அல் கௌசர் அதிகத்திலும் அதிகம் அதிகம் உருவாகக்கூடிய சோர்ஸ் அது அதிகம் அதிகமாகி கொண்டே இருக்கும் அதை அளவிடவும் அளவிடவே முடியாது கணக்கிடவே முடியாது அப்படிப்பட்ட அதிகமானவற்றை உங்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம் இப்ப அப்பா ஸ்ரதி அல்லா சொன்னார்கள் அல் கவுசர் என்றால் அல் ஹைருல் கசீர் மொழி அர்த்தம் அதிகமான நலவுகள் அல்லாஹ் என்ன ரசூலுக்கு அதிகமான நலவுகளை கொடுத்தான் நபியை உங்களுக்கு இந்த தீனை கொடுத்திருக்கிறோம் எத்துணை நபிமார்கள் சுமந்து வந்த தீ தீனது இப்ராஹிமின் தீனது அல்லாவுடைய தூதருடைய பணியின் நோக்கம் என்ன நபியை நீங்கள் நோக்கம் என்ன அனுப்பப்பட்டி தீனை முழுமைப்படுத்துவது இப்ராஹிம் தொடங்கி வைத்த அந்த தீனை மறுபடியும் அந்த புதுப்பித்தான் அதை பூர்த்தி செய்கிறோம் அல்ல அந்த அருளை கொடுத்திருக்கிறான் நபிமார்களுடைய வரிசையில் பிறக்கக்கூடிய வம்சத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்பை அல்லா கொடுத்திருக்கிறான் முகமது ரசூலுக்கு சொல்லல்லா சொல்லும் குரான் பல பல அர்த்தங்களை பல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய வசனங்கள் வார்த்தைகள் அவர்களுக்கு ஒரு வார்த்தை பேசினால் பல அர்த்தங்கள் அதில் உள்ளடக்கப்படும் அதிகமான நபித்தோழர்கள் சந்ததியில் பெரும்பான்மையான எண்ணிக்கையுடைய உம்மா புகழில் ஒரு கதை கிரக் ஒவ்வொரு நாளும் தூதருடைய புகழை அல்ல உயர்த்தி கொண்டே இருக்கிறான் ஒவ்வொரு நிமிடமும் உயர்கிறது அஷ்ஹது முஹம்மது என்ற சாட்சியின் மூலமாக இப்படி எல்லாவற்றிலும் உங்களுக்கு அல்லாஹ் அதிகரிப்பை கொடுத்திருக்கிறான் வடிவம் என்ன மொழி ரீதியான அர்த்தம் அதிகரிப்பு அல் கௌசருடைய தூதர் அது ஒரு ஆறு அல்லாஹூ அபுல் அதை எனக்கு மறுமையில் வாக்களித்திருக்கிறார் சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு வாக்களித்திருக்கிறான் அதனுடைய பாத்திரங்கள் கிண்ணங்கள் நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை போன்றது அளவிடவே முடியாது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் சொற்கள் சொர்க்கத்திலே வாக்களித்த ஆறு அது அதனுடைய நிறம் பாலை விட வெண்மையானது தேனை விட சுவையானது அதிலிருந்து ஒருவர் ஒரு சொட்டு தண்ணீரை அறிந்து விட்டால் அதற்கு பிறகு தாகமே அவருக்கு ஏற்படாது அவர் வாழும் வரை தாகமே அவருக்கு ஏற்படாது அல் கௌசர் என்று சொல்லும் பொழுது ஒன்றை சேர்த்து சொல்லுவோம் என்றால் என்ன அல் கௌசர் ஒரு ஆறு இது எங்கே இருக்கும் சொர்க்கத்திலே கௌசருடைய தடாகத்தில் இருந்து தண்ணீர் வடிந்தோடி மக்கள் எல்லோரும் ஒன்று கூட்டப்பட்டிருக்கும் பொழுது எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு தடாகம் இருக்கும் அது அல்லாஹுடைய தூதருடைய சமூகத்தின் தடாகத்திற்கு கௌசருடைய ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வரப்படும் அதிகமான வெப்பம் தாக்கும் பொழுது சூரியன் ஒரு மைல் தூரத்தில் நிற்கும் பொழுது சிராத்துடைய பாலத்தை மனிதர்கள் கடப்பதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணிகிவசல்லம் அந்த ஹவுதுடைய வாசலில் நிற்பார்கள் அந்த ஆற்றுடைய முனையில் அதிலிருந்து அவர்களுடைய சமூகத்துடைய எல்லோருக்கும் அல்லாஹுடைய தூதர் தண்ணீரை எடுத்து கொடுப்பார்கள் நாளை வறுமையில் முஸ்லிம்கள் தண்ணீர் அருந்துவார்கள் அல்லாவுடைய தூதருடைய சமூகம் தண்ணீர் அருந்தும் அந்த தண்ணீரை அருந்தினாலும் அதற்கு பிறகு தாகமே ஏற்படாது அல்லாஹு அபுல் ஆலமீன் மஹரில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹு அப்புல் ஆலமீன் வாக்களித்த ஒன்று ஹவுத் என்றால் அது ஒரு ஆறு என்றால் அத்தடாகம் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லம் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள் அது என்றால் அது ஒரு ஆறு அல்லாஹ் இதை எனக்கு வாக்களித்திருக்கிறான் பல ஹதீசில் அல்லாவுடைய தூதர் அதை விளக்குகிறார்கள் நாம் உங்களுக்கு கௌசரை கொடுத்திருக்கிறோம் என்ன அல்லாஹு ரப்புல்லாலின் இந்த இதன் மூலமாக பாடமாக கற்பிக்க வருகிறான் என்றால் அல்லாஹு ரபுல்லாலமின் இந்த வசனத்தில் அல்லாஹுடைய தூதர் இழந்ததை சொல்லவில்லை அல்லாவுடைய தூதர் பிறப்போவதை சொல்கிறான் நபியே உங்களுடைய மகனுடைய இறப்பு செய்தி என்று அல்லாஹ் எதையும் முன்வைக்கவில்லை அல்லாஹ் இதை சொல்கிறான் முடிஞ்சு போச்சு அது நீங்க பிறப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹ் உங்களுக்காக அதை தயாரித்து விட்டான் அல்லாஹ் அல்லாஹூ ரபுல் அல்லாவுடைய தூதருக்கு நபியே நீங்கள் இழந்ததை குறித்து கவலைப்பட தேவையில்லை அல்லாஹ் ரபுல் அளவின் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள் நீங்கள் கவலையில் வாடிவிடக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு மேன்மையானது ஒரு சிறிய பாலைவனத்தில் ஒரு குறைசி குடும்பத்தில் எதிர்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்க வேண்டும் ஷாம் பாரிஸ் போன்ற மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் உங்களுடைய பெயர்களை கேட்டால் நடுங்க வேண்டும் உங்களுடைய முஸ்லிம் படை உலகமெல்லாம் சைனா இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் பறந்து விரிய வேண்டும் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி உலகமெல்லாம் சென்றடைய வேண்டும் நீங்கள் கவலை அடைய கூடாது உங்களுடைய நோக்கம் பெரிது அதை நோக்கி செல்லுங்கள் சுகாதல்ல குர்ஆன் கொள்கைக்கு வழிகாட்டுவதற்கு மட்டும் இறக்கப்பட்ட வச வார்த்தைகள் அல்ல குர்ஆன் ஹலால் ஹராமை மட்டும் விளக்குவதற்கு சொல்லப்படக்கூடிய வசனங்கள் அல்ல குரானுடைய வசனங்கள் எமோஷன் அப்படி திருப்பி போட்டுரும் அல்லாவுடைய தூதருடைய அப்படியே அந்த நெகட்டிவ்வா ஒரே ஒரு மூன்று வசனங்கள் முழுவதுமான ஒரு பாசிட்டிவா மாத்து அல்லாஹ்வுடைய தூதர் மாநகிராகள் அப்படி இது குரானுடைய வழக்கம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எங்கெல்லாம் சோதனைகளை குறித்து சொல்லுவானோ அங்கெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை சொல்லுவார் அல்லாஹ் அல்லாவுடைய வசனத்தை நினைத்துப் பாருங்க வைது கால மூசாலி கவுமி இப்ராஹிமுடைய ஏழாவது ஆறாவது வசனம் அல்லாஹ் கூறுகிறாங்க நபி மூசா தன்னுடைய சமூகத்திற்கு சொன்னார் உத்கூரு உன் யா மத்த அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள் இது அஞ்சாக்கும் மின் ஆலி ஃபிரவுன் ஃபிராவுனிடமிருந்து உங்களைப் பாதுகாத்து இருக்கிறான் அல்லாஹ் பனி சிறவீனர்களே உங்களுடைய பிராவுனிடமிருந்து உங்களை பாதுகாத்து இருக்கிறான் யசுமுனக்கும் சு அல் அதா உங்களுக்கு இழிவான வேதனைகளை அவன் தந்தான் யுதப்யஹு நபு நக்கும் உங்களுடைய ஆண் குழந்தைகளை எல்லாம் அவன் அறுத்தான்

கட்டளையை நினைவுறுத்தலை நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் அங்கு என்ன சொல்கிறான் சோதனைகளை சொல்கிறான் அல்ல என்ன சொல்லியிருக்க வேண்டும் நீங்கள் பொறுமையோடு இருந்திருந்தால் என்று சொல்லியிருக்கணும் அல்ல இந்த சோதனைகளை என்ன செஞ்சிருக்கணும் நீங்க பொறுமையை கண்டு கையாண்டிருந்தால் அல்ல அதை நீக்கி இருப்பான் என்று சொல்லலாம் அல்ல என்ன சொல்கிறான் இதில் எப்படி நன்றி செலுத்துகிறது ஆண் குழந்தைகள் தன்னுடைய சமூகத்தில் இறந்ததற்கு எப்படி எல்லாம் இருக்கு நன்றி செலுத்துவது லைன் சக்கர்த்தும் என்றால் அதை விடுங்கள் நீங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உங்களுக்கு உங்களிடமிருந்து எடுத்ததை விடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருப்பதை நினைத்து பாருங்கள் என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கானோ அதை நினைத்து பார் எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உன்னிடத்திலிருந்து எடுத்து விட்டானோ அதை மறந்து விடு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்து உன்னை நீக்கி இருந்தால் அல்லாஹ் அதற்கு பதிலாகவோ அல்லது அதற்கு மாற்றமாகவோ அது இல்லாமலோ கொடுத்திருக்கக்கூடிய அறுக்குடைகள் ஏராளம் உங்களுக்கு அல்ல இந்த பூமியில் செல்வந்தவனாக வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா சுகமோடு வாழ்வதற்கு அல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கிறாடா அதை பாருங்கள் எத்தனையோ செல்வந்தவர்கள் தங்களுடைய செல்வத்தை எல்லாம் நோயில் அழித்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுக்கு கல்வியில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா உங்களுக்கு அல்லா வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறாளா எத்தனையோ படித்தவர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறார்கள் இப்படி அல்லாஹ் எதை உங்களுக்கு கொடுக்கவில்லையோ அதை நோக்கியே செல்லாதீர்கள் அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறாளோ எது உங்களிடத்தில் இருக்கிறதோ அதை நினைத்துக் கொண்டு திருப்தி அடையுங்கள் நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாக இந்த பூமியில் வாழலாம்